அனைவருக்கும் வணக்கம் கோவிலில் கடவுள் தான் கிங் கடவுளுக்கு பக்தர்கள் கிங் அதே போல சினிமாவுக்கு தேட்டர்ஸ் தான் கிங் தேட்டர்ஸுக்கு ரசிகர்கள் கிங் இந்த ஆரிசியனுடைய ப்ரொபசர்ஸ் பிரின்சிபல் அனைவருக்கும் கரஸ்பாண்டன்ட் கிங் கரஸ்பாண்ட் இந்த காலேஜ் கிங் இந்த காலேஜுக்கு இந்த சோரன்சான் கிங் அண்ணாந்து பார்த்தால் வானம் கிங் வானத்திற்கு சூரியன் கிங் இரவில் நிலவு கிங் நிலவுக்கு கடல் கிங் கடலுக்கு கடற்கரையிலே கடலை போடும் லவ்வர்ஸ் கிங் ஒருவரை ஒருவர் பொய் பேசி ஏமாற்றுவதற்காக எழுதும் கவிதை கிங் அந்த கவிதைக்கெல்லாம் கண்ணதாசன் கிங் கண்ணதாசனுக்கு பிள்ளை மனமும் வெள்ளை குணமும் கிங் வெள்ளை நிறத்திற்கு பால் கிங் பாலுக்கு பசுமாடு கிங் பசுமாட்டிற்கு அது மேயும் பச்சை புல் கிங் பச்சை புல்லுக்கு விவசாயம் கிங் விவசாயத்திற்கு விவசாயி கிங் விவசாயிக்கு வேர்த்து ஒழுகும் அந்த வியர்வை கிங் அந்த வியர்வைக்கு வெற்றி கிங் வெற்றிக்கு சம்பளம் கிங் அந்த பணத்திற்கு இல்லாதவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடிய மனம் கிங் மனத்திற்கு ஞானம் ஞானத்திற்கு இந்த பூமியே கிங் அதை போல பாடல்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாடல்களில் மெலடி கிங் மெலடிக்கு இங்கே நிற்கும் தம்பி இமான் சிங் அண்ணன் தம்பி உறவுகளுக்கு இங்கு நீதான் கிங் என்ற படத்தினுடைய இயக்குனரும் அந்த படத்தினுடைய ஒளிப்பாதிபத கிங் அண்ணனும் தம்பியும் அண்ணன் அண்ணன் தம்பி அன்பு அது ஒரு அதை போல இனிப்பு புளிப்பு துவர்ப்பு கசப்பு இத்தனை சுவைகளிலும் சிறந்த சுவை நகைச்சுவை சுவையில் சிறந்த கிங் நகைச்சுவை அந்த நகைச்சுவைக்கு கிங் எங்கள் அன்பு தம்பி சந்தானம் கிங் அன்பு தம்பி சந்தானத்து வெற்றியிலே பக்கத்தில் இருந்து பார்த்தவன் உங்களை எல்லாம் விட வயதில் மூத்தவன் என்ற அடிப்படையில் தம்பி சந்தானத்துடைய வெற்றிக்கு மூன்று காரணம் ஒன்று அவரை இந்த பூமிக்கு படைத்துவிட்டு மேலே இருந்தவர் ஆசீர்வாதம் செய்யும் அவர் அப்பா கிங் நான் நகைச்சுவை நாயனாக மட்டுமே நடிப்பேன் மக்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துவதுதான் எனது பணி என்று இனிமே நான் இப்படித்தான் என்று நகைச்சுவையில் கதாநாயகனாக முடிவு செய்துவிட்டு இன்று வரை தொடர்ந்து மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே தன் ஒவ்வொரு நிமிடத்தையும் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு கேள் மூன்றாவதாக உங்களைப் போல் மாணவர்களாக இருந்த காலகட்டத்திலிருந்து இன்று நகைச்சுவைய கிங்காக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வரை தன்னோடு நண்பர்களை தன் தளத்துக்கு மேலே கொண்டு வந்து இருக்கக்கூடிய நல்ல மனம் கிங் ஆக இங்கு நீ தான் கிங் அப்படின்ற ஒரு அற்புதமான படம் உங்கள் மத்தியிலே இளம் கூட்டத்தின் மத்தியிலே இது அற்புதமான நாள் அதற்காக உங்களையும் பார்க்க நான் வந்தேன் அதையெல்லாம் தாண்டி இங்கு நீ தான் கிங் என்ற கதையை இந்த தமிழ் பூமிக்கு படைப்பதற்காக பணத்தை முதலீடு செய்து எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த படத்தை கொடுத்த கோபுராம் பிளேஸ் அன்பு தயாரிப்பாளர் அன்பு சலியன் எல்லோருக்கும் கிங் சுருக்கமாக ஒரே வார்த்தை சம்மர் ஸ்பெஷலாக இந்த படம் வருது நுங்கு எடுத்து இளநீர் போட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்க நீங்க நீதான் கிங் எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க தேங்க்ஸ் சார்